சரிங்கக்கா, அப்புறம் கிளம்பலாமா? அதான் அண்ணன் வந்துட்டாப்ல, நம்ம கிளம்பலாமாக்கா? ம் ஆமாம்மா அமிர்தா, ம் கிளம்பலாம் கிளம்பலாம். வாமா சுமதி, அக்கா போயிட்டு வந்துடுவோம். ஆ சரிங்கக்கா, வாங்க போகலாம். ஆமாம் வாங்க போகலாம். அமிர்தா, டைம் என்னன்னு பாரும்மா, நம்ம லேட்டாகிட்டா வந்துட்டோமோ? எக்கோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கக்கோ, கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் சொல்ல போனால் 10 நிமிஷம் முன்னாடியே வந்திருக்கோம்க்கோ, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். நம்ம சும்மா நிற்கிறதுக்கு ஏதாவது சாப்பிட்டுக்குன்னு நிற்கலாம்ல. இல்லை எனக்கெல்லாம் ஒன்றும் புரியல, நீ எல்லாம் தின்றதுக்கு வாழ்றியா இல்லை வாழ்றதுக்கு தின்றியா? ஏன்னா நாங்களாம் வாழ்றதுக்காக தின்றோம், நீ தின்றதுக்காகவே தான் வாழ்ற. இது என்னடி கொடுமை, வயிறு பசிக்குது, ஏதாவது திங்கணும்னு கேட்டா இந்த மாதிரி பேசுறாளே. ஏன்க்கா எதுக்கா கிட்ட போய் பார்த்துட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா சுமதி, சும்மா நான் பார்த்தேன், இதுன்னு காலி ட்ரெயினா இல்லைன்னா உள்ள ஆளுங்க இருக்காங்களான்னு என்னன்னு பார்த்தேன். ரொம்ப நேரமாக நின்றுட்டு கிடக்கே அதான். ஆமாங்க்கா, இது காலி ட்ரெயின் தான்க்கா. இன்னும் இந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு டைம் இல்லை போல, டைம் இன்னும் ஆகலை போல இருக்கு, அதான் இங்கே நின்றுட்டு கிடக்கு. இனிமே தான் கிளம்ப மாட்டேன் இருக்கும். நம்ம இங்கே நிற்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி போய் அங்கே நிற்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அமிர்தாவை கேட்டு பார்ப்போமாக்கா? ம் ஆமாம்மா கேளுமா. அமிர்தா, இந்த நம்ம இங்கே இப்படி நிற்கிறதுக்கு அப்படி இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் நிற்கலாம்ல அமிர்தா? நீ அவங்க வர ட்ரெயின் அந்த பிளாட்ஃபார்மில் தானே வரும்? ஆமாக்கா, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எந்த பிளாட்ஃபார்ம்னு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அங்கே போய் நிற்கலாமே நின்றுட்டு இருக்கேன்க்கா, வேற ஒன்றும் இல்லை.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 02653 சென்னை எக்மோரிலிருந்து விழுப்புரம் விருதாச்சலம் வழியாக திருச்சிராப்பள்ளி செல்லும் சென்னை திருச்சிராப்பள்ளி.
ஆ அக்கா பாருங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வாங்க நம்ம அந்த பிளாட்ஃபார்மில் போய் நிற்போம், அங்கே தான் வருதாம்மா ட்ரெயின். வாங்க. ம் ஆமாம்மா, வாமா போவோம். இங்கே தான்க்கா சொன்னாங்க, நம்ம வந்தாச்சு. இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ரெயின் வந்துடும்னு நினைக்கிறேன். வந்த உடனே அவங்கள பிக்கப் பண்ணிடுவோம்க்கா. ம் சரிம்மா சரிம்மா. ஏன்க்கா ட்ரெயின் வர லேட் ஆகும் போல இருக்குதுக்கா, வரீங்களா? நம்ம ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்துருவோம். இல்லை இருக்கட்டும்மா அமிர்தா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் கூட வெயிட் பண்ணலாம், பார்த்துட்டு கூட போகலாம். ஏன்னா நம்ம அப்படி போகிற நேரம் இவங்க வந்துட்டாங்கன்னா கஷ்டமாயிடும்லம்மா. இரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு பார்ப்போம். சரிங்கக்கா. அம்மா அமிர்தா அங்கே பாரும்மா, அதை பார்த்தா கௌதம் தம்பி போல இருக்குமா பாரு. ஆமாங்க்கா, அவரே தான்க்கா. எங்க இங்கே கௌதம், இங்கே பாருங்க, இங்கே இருக்கேன்.
ஆ அமிர்தா, வா வா, வந்துட்டியா?
ம் ஆமாம் கௌதம், உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்க அத்தை ஆளை காணோம்?
அம்மா உள்ள இருக்காங்க அமிர்தா. இரு, லக்கேஜ் எல்லாம் எடுக்கணும்ல. சரி, நீ வந்துட்டியா இல்லையான்னு பார்க்கலாம் தான் நான் வந்த முதல்ல. இரு இரு, நான் போயிட்டு அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க, இருங்க நானும் வேணா வரேங்க. உள்ள லக்கேஜ் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கீங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அமிர்தா, நீ இங்கே இரு. இந்த அக்காங்கெல்லாம் வந்திருக்காங்க போல இருக்கே. சரி, நீ இங்கே இரு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரிங்க, போய் எடுத்துட்டு வந்துருங்க.
அமிர்தா, யார் வந்திருக்காங்கன்னு பாத்தியா அமிர்தா?
ம் ஆமாங்க, டேய் கார்த்திக், எப்படா வந்த நீனு?
நான் ஊர்ல இருந்து வந்து 4 நாள் ஆகுதுக்கா. அப்பதான் மாமாவை பார்த்தேன். சரி அப்படியே மாமா கூட இங்க வந்துடலாம் உங்களை பார்க்கறதுக்கு அப்படின்னு வந்துட்டேன்க்கா.
சரிடா சரிடா, ஆனாலும் எனக்கு உன் மேல கோவம் தான்டா.
ஏன்க்கா எதுக்கு இன்னும் கோவமா இருக்கீங்க?
ஆமா, நீ என் கல்யாணத்துக்கே வரலல்ல.
அக்கா நான் தான் சொன்னேன்ல எனக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு. எக்ஸாம் இல்லைன்னா நான் சொல்லுங்க உங்க கல்யாணத்துக்கு வராம நிப்பேன். நான் நிக்கிற ஆளா சொல்லுங்க.
சரி சரிடா, பொழைச்சி போகும், நான் மன்னிச்சிட்டேன், விட்டுரு விட்டுரு. சரி சரி வாங்க, நம்ம முதல்ல வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு எதா இருந்தாலும் பேசிப்போம், சரியா?
சரிங்கக்கா. ஆமா இவங்களாம் யாருங்கக்கா?
இவங்கெல்லாம் எங்களோட நெய்பர்ஸ் தான். எங்க வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸ் இங்கெல்லாம்.
ஓ okay okay. Hi aunty. Hi அக்கா.
சரிப்பா தம்பி. சரி வாங்க, முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம் எதா இருந்தாலும். வாங்கப்பா. ஆமா தம்பி, நாம வீட்டுக்கு போயிட்டு காபி போட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் தம்பி. இழுவ, நான் உனக்கு காப்பி போட்டு ஸ்நாக்ஸ் தரேன்னு சொன்னா இழுவ? என்ன அமிர்தா, வீட்டுக்கு வரவங்களுக்கு காபி ஸ்நாக்ஸ் எல்லாம் நீ தர மாட்டியா என்ன? சரி சரி, நீ வீட்டுக்கு வா, உனக்கு வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன் நான். சரி வாங்கக்கா போவோம். அத்தை நீங்க எப்படி இருக்கீங்க? நான் வேற உங்ககிட்ட எதுவுமே கேட்காம விட்டுட்டேன், மன்னிச்சிடுங்க அத்தை. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லம்மா அமிர்தா, நீ உன் தம்பி இப்பதான் பாக்குற ரொம்ப நாள் கழிச்சு. சரி அவன்கிட்ட பேசுமா முதல்ல. சரி முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம் வாங்க. ஆ சரிங்க அத்தை, வாங்க வாங்க கிளம்புவோம். எல்லாரும் காஃபி குடிங்க. என்ன வச்சு கையில வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்க வந்து உட்காருங்க அத்தை. ஏன் அத்தை நின்னுட்டே இருக்கீங்க? இருக்கட்டும்மா, அதை காஃபி குடிச்சிட்டு நம்ம முகம் கை காலை கழுவிட்டு வேற ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேம்மா. சரிங்க அத்தை. ஆமாம்மா அமிர்தா, தம்பி யாருன்னு சொல்லலையேம்மா. ம் ஆமா அமிர்தா, நாங்களும் ரொம்ப நேரமா நீயே சொல்லுவேன்னு நினைச்சோம். யாரு தம்பி? ஆ ஆமாக்கா ஆமாக்கா, மன்னிச்சிருங்கக்கா, நான் தம்பி வந்த இதுல பேசிக்கிட்டே இருந்துட்டேனா அதான். ஒன்றும் இல்லைங்கக்கா, இவங்க என் தம்பிங்கக்கா, பேரு கார்த்திக். ஆனா அமிர்தா, நீ வீட்டுக்கு ஒத்த பிள்ளைன்னு சொன்னாங்க. அக்கா நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான்க்கா. இவன் வந்து என் சித்தி பையன்க்கா. இவன் சித்தி பையன் தான் பேரே தவிர எங்க வீட்டில் தான்க்கா வளர்ந்தான். எல்லாம் வளர்ந்தது படிச்சது கொண்டது எல்லாமே எங்க வீட்டில் தான். இவன் சார் காலேஜ் சேர்ந்த உடனே ஊட்டிக்கு போய் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான். என்னோட கல்யாணம் அப்போ இவனுக்கு எக்ஸாம்ன்றதுனால இவன் கல்யாணத்துக்கு வர முடியல, இப்போதான்க்கா வந்திருக்கான். ஓ அப்படியாப்பா தம்பி, சரிப்பா சரிப்பா, ரொம்ப நல்லது, சந்தோஷம்.
Thanks aunty.
சரிம்மா அமிர்தா, நாங்கெல்லாம் கிளம்புறோம். நீ வந்தவங்கள கவனிமா பாரு. நீயும் ரொம்ப நாள் கழிச்சு தான் உங்கள் மாமியாரும் உங்கள் வீட்டுக்காரும் வந்திருக்காங்க. போதா வரைக்கும் தம்பியும் வேற வந்திருக்காப்ல. நீ உங்களெல்லாம் பாரு கவனிமா, நாங்கள் கிளம்புறோம் சரியாம்மா? ஏன் சாந்தி கிளம்புற? இல்லை வசந்தி அக்கா, பிள்ளைங்க தனியாக இருக்கு, ஒத்தையில இருக்கு, அவரும் வேற இன்னும் சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு வேற. சரி அதான் போயிட்டு குழந்தைங்களையும் பார்ப்போம் அவங்களையும் பார்ப்போமே அக்கா, அதனால தான் கிளம்புறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. அமிர்தாவுக்கு உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு நிறைய இருக்கும், அதனால நீங்கள் பேசுங்க. உங்களுக்கும் உங்கள் மருமக கிட்ட பேச நிறைய இருக்கும். நாங்கள் எதுக்குக்கா இங்கே உட்காந்துக்கிட்டு? அப்படியா சாந்தி, சரி கிளம்புமா சாந்தி, நான் அப்புறம் போல வீட்டாண்ட வரேன் சரியா? ஆ சரிங்கக்கா, அதனால என்னங்கக்கா, எப்போ வேணாலும் வாங்க. சரி சுமதி கிளம்பலாமாம்மா? வனிதா கிளம்பலாமாம்மா?
ஏன் ஆண்டி நான் வரக்கூடாது அவங்க வீட்டுக்கு?
அப்படிலாம் இல்லப்பா கார்த்திக், நீ கண்டிப்பா வா. இப்போ இங்கே தானே இருக்க போற ஊர்ல, உடனேலாம் கிளம்பிடாத சரியா? எங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பாரு, எங்க ஊர் உனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு. சுத்தி பார்த்துட்டு நீ எங்க வீட்டுக்கும் வா, எங்க வீட்டுக்கு வாங்க கண்டிப்பா. அமிர்தா தம்பி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வாமா சரியா? ஆ கண்டிப்பாக்கா கூட்டிட்டு வரேன். அவனுக்கு எப்படியும் நான் தான் சுத்தி காட்டினேன் எல்லாத்தையுமே. அப்ப நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்க்கா.
ஆமாங்க்கா, இனி அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஊரையே ரவுண்ட் வர போறாங்க. நீங்க வேணா பாத்துட்டே இருங்களேன்.
அதுக்கு என்னப்பா, வரட்டும் வரட்டும், ரவுண்ட் வரட்டும். சரிம்மா அமிர்தா, நாங்கள் கிளம்புறோம்மா. ம் ஆமா அமிர்தா கிளம்புறோம்மா. அமிர்தா அந்த முறுக்கு யாருமே எடுத்துக்கிடல அமிர்தா. அமிர்தா நான் வேணா எடுத்துக்கிடவா? ஐயோ கடவுளே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டே இழுவே. எடுத்துட்டு போ, ஓடு. ஏன் வனிதா வந்த இடத்துல மானத்தை வாங்குற? இது என்ன நாலு முடி முறுக்கு கேட்டா மானத்தை வாங்குறேங்கிறீங்க. சப்பா எம்மா தாயே, வா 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 கிளம்புவோம் போவோம். அக்கா வாங்கக்கா நம்ம கிளம்புவோம். அப்புறம் கார்த்திக் என்ன என்ன பிளானு? சாரு சும்மாலாம் எங்கள் ஊர் பக்கம் வரமாட்டீங்களே, எனக்கு தெரியுமே, என்ன விஷயம்?
ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கக்கா. உங்களை பார்க்க மட்டுமே தான் இந்த ஊருக்கு வந்தேனே, வேற எந்த ஒரு விஷயமும் இல்லைக்கா.
ஓகே ஓகே, அப்போ என்ன பார்க்க மட்டும் தான் வந்திருக்கேன். சரி ஓகே கார்த்திக், அதெல்லாம் இருக்கட்டும். எப்படியாவது நீ இந்த 1 மந்த்தாவது இங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் நீ போகணும் சரியா?
ஐயோ அக்கா, 1 மந்த் இல்லாமா? சான்ஸே இல்லைக்கா. ஜஸ்ட் 4 டேஸ் அவ்வளோதான். 4 டேஸ் நான் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு தான்க்கா வந்திருக்கேன். நான் வர தேர்ஸ்டே அன்னைக்கு நான் கிளம்பிடுவேன்க்கா.
வாட் தேர்ஸ்டேவா? என்னடா பேசுற? 4 நாள் எதுக்குடா இங்கே? 4 நாள் மட்டும் இருக்கிறதுக்கு எதுக்குடா நீ வந்த?
அக்கா கூல் கூல் கூல், டென்ஷன் ஆகாதீங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குக்கா. டிகிரி முடிச்சாச்சு, நெக்ஸ்ட் டிகிரி நான் பண்ணணும். அது பண்ணும்போதே கூடவே பார்ட் டைம் ஜாபும் நான் தேடணும். அதனால தான்க்கா.
என்னடா கார்த்திக், நீ எல்லாம் வேலைக்கு போய் தான் சாப்பிடணுமா என்ன சொல்லு? சித்தப்பா இருக்கிற ரேஞ்சுக்கு நீ எல்லாம் வேற லெவல் தான். நீ போய் ஜாப் போகணும், இதை பண்ணணும், சர்ச் பண்ணணும்னா யோசிக்கிறியா? அதுவும் பார்ட் டைம் ஜாபெல்லாம் பண்ணணும்னு யோசிக்கிறியடா.
அக்கா உங்களுக்கே என்னை பற்றி தெரியும் இல்லைங்களா? நான் அப்பாவையோ அப்பாவோட கேஷையோ நம்பி நான் வாழலைக்கா. எனக்கு என்னவோ நான் சோலோவாக நான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்க்கா, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. இண்டிபெண்ட்டாக நான் வந்து வாழணும், அவ்வளோதான்க்கா.
ஓகே ஓகே, நீ முடிவு எடுத்துட்டு அந்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. சரி ஓகே கார்த்திக், சரி இருக்க போகிற 4 டேஸ் ஆகுது கொஞ்சம் நல்லா ஜாலியாக என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு ஓகேவா? நான் உனக்காகவே நான் எங்கள் கௌதம் கிட்ட கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் உன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் பார்த்துக்க.
பாத்துக்க கார்த்திக், உங்க அக்காவை. நானே இவ்வளவு நாள் கழிச்சு ஊர்ல இருந்து வந்திருக்கேன். ஆனா அவளுக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாளாம், தம்பி கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாளாம். கேட்டுக்கமா, கேட்டுக்கடா கார்த்திக்.
மாமா மாமா டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு தான் அக்கா பற்றி தெரியும்ல. விடுங்க விடுங்க, அக்கா சும்மா அப்படி ஓட்டுறாங்க நம்மளை, வேற ஒன்றும் இல்லை.
நான் ஓட்டலாம் இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். இங்கே ஒருத்தி தனியாக இருக்காளேன்றதெல்லாம் இல்லாமல் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க, அவர் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா? வேற வேலை இல்லை எனக்கு.
அமிர்தா, நான் போகும்போதே சொல்லிட்டு தானமா போனேன். புரிஞ்சுக்கிட்டு நீ எப்படி பேசினா எப்படிமா? கோச்சிக்காத, ஓகேவா?
அக்கா அக்கா மாமா அக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம். சரி சரி கார்த்திக், நீ போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகு. நீங்களும் வந்தாங்க போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க. ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ம் ஓகேக்கா.
நாளைக்கு மார்னிங் நான் உனக்கு இந்த ஊரை சுற்றி காட்டுறேன், ஓகேவா?
Okay done. ஆனா அக்கா, உங்க ஊரு வேற லெவல்க்கா. சும்மா எங்க திரும்பினாலும் பச்சை பசேல்னு நேச்சர்ஸ் அள்ளுதுக்கா.
ம், ஆமாண்டா கார்த்திக். நானும் இங்கே வரும்போது ரொம்ப யோசித்தேன். ஏன்னா இங்கே யாரையும் தெரியாது, நம்ம லோன்லியாக இருக்கணுமே, ஹஸ்பண்டு மாமியார் இவங்க கிட்டேயே தான் சுற்றி சுற்றி வரணுமே, வீட்டுக்குள்ளேயே இருக்கணுமோ அப்படிலாம் நினச்சேன். ஆனால் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கார்த்திக்.
ம், தெரியுதுக்கா. உங்க முகத்துல இருக்கிற சந்தோஷமே அதுல காட்டி கொடுக்குது. சூப்பர். நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்க்கா.
நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் கார்த்திக். கௌதம் கௌதம் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் நிறைய கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது, சான்ஸே இல்லை. அப்புறம் அத்தை அத்தை அவங்க எனக்கு மாமியார் மாதிரியே இல்லை தெரியுமா? அவ்வளோ எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த ஊரில் இருக்காங்க, நேற்று கூட பார்த்து தெரியுமா, அந்த நெய்பர்ஸ்லாம் அவங்களாம் வேற மாதிரி. நீ வா, ஏன் இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம் நாம, உனக்கு காட்டுறேன்.
அக்கா, கொஞ்ச நேரத்துல சந்திரமுகியா மாறிட்டீங்கக்கா நீங்க.
பார்த்துக்க எந்த லெவலில் இருக்கோன்ட்டு.